இந்திய ரயில் பயணிகளில் பெரும்பாலானருக்கு ரயில்வேயின் இந்த முக்கிய விஷயம் பற்றி தெரியாமல் இருக்கிறது. நமது ரயில் அதிக நேரம் தாமதமானால் பயணிகளுக்கு இழப்பீடு அல்லது சலுகைகள் பெற உரிமை உள்ளது. ரயில்வே விதிகளின்படி ஒரு ரயில் 2 மணி நேரத்திற்கும் அதிகமாக தாமதமானால் குறிப்பிட்ட சில வகுப்பு பயணிகளுக்கு இலவச உணவு அல்லது சிற்றுண்டி வழங்கப்படும். இந்த சலுகை பொதுவாக ஏசி வகுப்புகள், நீண்ட தூர ரயில்கள் ஆகியவற்றில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு வழங்கப்படுகிறது. உணவு மட்டுமல்ல, ரயில் பயணிகள் பணத்தை திரும்பப் பெறவும் வாய்ப்பு உள்ளது. சில சந்தர்ப்பங்களில் பயணிகள் டிக்கெட் ரீஃபண்ட் பெறும் உரிமையும் கொண்டுள்ளனர். குறிப்பாக ரயில் மிக அதிகமாக தாமதமானால் பயணம் தொடங்குவதற்கு முன்பே பயணத்தை ரத்து செய்தால் டிக்கெட் வகை மற்றும் தாமத நேரத்தை பொறுத்து பணம் திரும்ப வழங்கப்படும். ஆனால் இந்த வசதிகள் தானாக வழங்கப்படாது. இதற்காக பயணிகள் ரயில்வே அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லது ஆன்லைன் மூலம் ரீஃபண்ட் கோரிக்கை பதிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் நமக்கு சலுகைகள் கிடைக்கும். இனி ரயில் தாமதம் ஏற்பட்டால் அதை ஒரு சாதாரண பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளாமல் பயணிகள் தங்களது உரிமைகளை கேட்டுப் பெறலாம்.